கும்பராசி அன்பர்களே, Margazhi மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே வக்ர நிலையிலிருந்து வந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அதே சமயத்தில் உங்க ராசியை மீண்டும் குரு பகவானுடைய பார்வை இந்த Margazhi மாதம் விழுகிறது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்க மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் முதல் தெளிவாகும். ஏன்னா கடந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகமனையில அதிசாரமாக உட்கார்ந்திருந்தார். அதாவது இரண்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருந்தது. இப்போ தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மீண்டும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெறும், கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. அப்போ நீங்கள் நினைத்த, நீங்கள் கடந்த சில மாதங்கள் செய்ய முடியாத சில விஷயங்கள் இப்ப எடுத்து செய்வதற்கு இந்த Margazhi மாதம் உகந்த மாதமாகவே இந்த கும்பத்துக்கு அமையும். அதாவது ஒரு மாதிரியாக ராகு வேற அங்கே உட்கார்ந்திருக்கார், பரபரப்பரன்ட்டே இருக்கும். அதாவது எது செய்தாலும் அங்கே ஏதாவது ஒரு குற்றம், ஏதாவது ஒரு தொந்தரவு உங்களுக்கு மனதளவில் உடலளவில் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப சீராகும் இந்த Margazhi மாதம் அப்படிங்கிறது தான் அமைப்பு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசியை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அப்போ தனம் உங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. அதனால என்ன, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த Margazhi மாதம். உங்க பேச்சு, அதாவது முதலில் கொஞ்சம் யோசிக்காமல் பேசிவிட்டு இப்ப வருத்தம் அடையக்கூடிய தன்மை. அப்ப என்னென்ன அர்த்தம்னா, பேச்சின் உங்க பேச்சு அதன் மூலமாக இருந்து வந்த விளைவுகள் இப்ப அதை புரிஞ்சுட்டு இப்ப சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த Margazhi மாதம் உண்டு. அப்போ வாக்கு நன்றாக அமைய போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. தைரியம் நல்லா இருக்கும், வீரியம் நல்லா இருக்கும், துணிச்சல் நன்றாக இருக்கும், சுறுசுறுப்பு நல்லா இருக்கும், டிராவல் பண்ணக்கூடிய ஏற்ற அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது பத்திரப்பதிவு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அப்போ எங்கே நடக்கும்? ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க, அந்த வாங்கக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுத்து அதை ஸ்ட்ராங்காக்கி வாங்கக்கூடிய அந்த டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் அமையப்பெறும். அதாவது வீடு வாங்கிடலாம், இது வரைக்கும் ஆசிலேஷன் இருந்தவங்க இந்த மாதம் யோசித்து வாங்கிடலாம். அது எப்போ நிகழும்? அடுத்த மாதம், அதுக்கடுத்த மாதத்தில் செயல்முறைக்கு வரும். இப்போ உங்க மனசுல ஆழமாக ஒரு டிசிஷன், இதை செய்யலாம், இதை பண்ணலாம் அப்படிங்கிறத எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் அமையப்பெறும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான் சொல்லணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு உங்கள் ராசி அன்பர்களுக்கு, அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவன் இந்த சுக்கிர பகவான். அவர் இந்த மாதம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அப்போ குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த மாதம் குரு சுக்கிர இணைவு பொருளாதாரம் ஏற்றத்தை தரும். பொருளாதாரத்தில் நல்ல, அதாவது என்ன சொல்றது, எங்காவது ஒரு பணம் தேங்கி இருந்தா கூட இப்போ உங்க கைக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் அமையப்பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு. குழந்தை பாக்கியம், நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, குழந்தை பாக்கியம் எப்பொழுது? இந்த Margazhi மாதம் அருமையா இருக்கு. குரு வக்ரமாக இருக்கார். கடந்த சில மாதங்களாக குரு வக் அதாவது எங்கிருந்தார்? அதிசாரமாக ஆறாம் இடத்தில் இருந்தார். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு குழந்தை ஸ்தானம் என்கின்ற இடத்துக்கே குழந்தை காரக கிரகம் வந்து அமர்ந்து வக்ரமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உக்ரமாக செயல்படும். அதாவது நிறைய செலவு செஞ்சிட்டோம் சார், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் சார், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பத்துக்கெல்லாம் இந்த மாதம் Margazhi மாதம் குழந்தை பாக்கியம், அதுக்குண்டான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, ஒரு சிலர் குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் பேரு பாக்கியம், குழந்தைகளால் நலன்கள். அதாவது குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு இதுவரைக்கும் புரிஞ்சுக்காம இருந்தவங்க கூட இப்போ புரிஞ்சுக்குவாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், குழந்தைகள் தன் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய அனுகூலங்கள், இதெல்லாமே இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. அதுவும் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் சூப்பராக இருக்க போகுது.
ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த மாதம் நல்ல செய்தியை கொடுக்கும். ஏன்னா சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு மனையில் இருக்க போறார், பதினோராம் இடத்துல இருக்க போறார். ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் அதிபதியினுடைய பார்வையில், அதாவது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு சூப்பரான, அதாவது குரு சூரியன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, சுக்கிரன் இணைவு, இந்த மாதிரி பதினோராம் இடத்தில் நான்கு கிரகங்கள் வந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மை செய்யும் என்கின்ற விதிக்கு ஏற்ப இந்த மாதம் Margazhi மாதம் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் வந்து பதினோருல இணைய போகுது. அப்ப செவ்வாயால் நன்மை, சூரியனால் நன்மை, சுக்கிரனால் நன்மை, புதனால் நன்மை, குருவால் நன்மை. இந்த நான்கு கிரகங்களையும் குரு பார்வை இருக்கிறது. அப்ப பதினோராம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அங்க நான்கு கிரகங்கள் இருக்கு, சந்திரனும் இணைஞ்சிட போறார். ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ எங்க பார்க்காமல் இருக்கக்கூடிய ஒரு இதுன்னா சனி பகவான். அந்த சனியும் குருவின் வீட்டில் இருக்கிறது கூடுதல் பெரிய கெடுதல்களை கொடுக்க போவதில்லை. ஸோ இந்த Margazhi மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தையும் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நீங்க எடுத்துக்கலாம். கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம். நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலையில் திருப்தி இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலையில் இடிஞ்சு வந்த அந்த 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 நெருடல்கள், ஏதோ போகிறோம், ஏதோ இருக்கிறோம், ஏதோ வாங்குகிறோம், இந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் அந்த ஒரு சுறுசுறுப்போட, ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு நல்ல உழைக்கணும், நல்ல சம்பாதிக்கணும், நம்ம நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஒரு நல்ல பேர் எடுக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் அமையப்பெறும். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கோம், நிச்சயமாக கொடுத்துருக்கோம். ஏதோ ஒரு ரூபத்தில் மனம் நன்றாக இல்லை, குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக, பண ரீதியாக, கடன் ரீதியாக, ஹெல்த் ரீதியாக, தொழில் ரீதியாக பல சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருந்த கும்பத்துக்கு இப்போ இந்த Margazhi மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு பிரைட்டு, ஒரு வெளிச்சம் அடிப்பதை போன்ற ஒரு உணர்வு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தகப்பன் மூலமாக அனுகூலங்கள், சூரியனால் அனுகூலங்கள், அட்மினிஸ்ட்ரேஷனால் அனுகூலங்கள், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், அரசியல் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம் Margazhi மாதம் எடுத்துக்கலாம். தெய்வத்தினுடைய அனுகூலம், தெய்வ கடாட்சம், குலதெய்வத்தினுடைய அருளாசி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அப்போ என்ன, குலதெய்வத்தை சென்று வழிபடுவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. சூப்பரான ஒரு நல்ல இதுதான். எட்டாம் இடத்தில் கேது இருக்கார். ஏதாவது ஒரு உபத்திரம் இருக்குது, ஏதாவது ஒரு ஹெல்த் ரீதியாக தொந்தரவு இருக்குது, மறைமுக எதிர்ப்பு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது விநாயகமூர்த்தியை சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியான Margazhi மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.